நெகிழ்ச்சியுடனும் இந்த அரங்கில் நான் நிற்கிறேன் ஒரு அரசியல் சார்பில்லாதவன் தான் நான் நேற்று தலைவர் அவர்கள் இந்த அறைகோவலை வந்து ஒரு அரசு களத்தில் அரசியல் களத்தில் முன்னெடுக்க மாட்டார்களா என்று அந்த ஏக்கத்திற்கெல்லாம் முற்றுப்புள்ளி வைக்க இதோ நாங்கள் இருக்கிறோம் மக்கள் சார்பாக தாய்மார்கள் சார்பாக ஒரு பெரு நன்றி வீசிக்க மக்கள் அத்தனை பேருக்கும் நண்பர்களை எதற்காக இந்த அரை வேண்டும் அதை சொல்வதற்கு தான் இந்த தெரியும் எல்லாருக்குமே அத்தனை பேருக்கும் புதிய செய்தி அது நல்லதில்லை கொடுக்கக்கூடிய கருத்துக்களை நான் படித்தவற்றை எனக்கு என் ஆசிரியர் கற்றுக் கொடுத்தவற்றை உங்களோடு சில மணித்துளிகள் பகிர்ந்து கொள்ளத்தான் இங்கே வந்திருக்கிறேன் இங்கே இருக்கிற அமைப்பு என்பது உங்களுக்கு மட்டுமான இந்த கூட்டம் அல்ல தலைவர் அவர்கள் நேற்று இடம் பேசும்போது சொன்ன வார்த்தை அதுதான் நாங்கள் இங்கே பல ஆளுமைகளை அழைத்திருக்கிறோம் பல மாவட்டத்தில் பணியாற்றக்கூடிய வீசிக்க ஆளுமைகளை எல்லாம் கொண்டிருக்கிறோம் இவர்கள் போய் தமிழகம் எங்கும் உள்ள அந்த மாவட்டங்களிலும் உள்ள தன் சகோதரர்கள் தன் நண்பர்கள் தன் கட்சி சார்பாளர்கள் அத்தனை பேரு இதை போய் பேச போறாங்க எடுத்து சொல்லுங்கள் பேசி இது எவ்வளவு ஆபத்தான விஷயம் எதற்காக இதை இவ்வளவு ஒரு சர்ச்சை பொருளாக என்று தெரிந்தும் ஒரு அரசியலில் மிகப்பெரிய ஒரு தாக்கங்களை ஏற்படுத்தக்கூடிய விஷயமாக தெரிந்தும் நான் ஏன் இதை முன்னெடுக்கிறேன் அப்படின்னு அதை பற்றி நீங்கள் கொஞ்சம் என்று நண்பர்களை நாம் ரொம்ப ரொம்ப உன்னிப்பா கவனிக்க வேண்டிய விஷயம் நான் முப்பது ஆண்டுகளாக மருத்துவ பயிற்சி செய்து கொண்டிருக்கிறேன் சித்த மருத்துவ பயிற்சி செய்து கொண்டிருக்கிறேன் இன்னைக்கு காலையில வரைக்கும் ஒன்னே ஆறு மணிக்கு என்னுடைய மருத்துவமனை முடிச்சிட்டு நான் இருந்து கிளம்பி வரேன் இன்று காலை கூட நான் ஒரு பெண்மணியை சந்திச்சேன் இன்னைக்கு காலையில் ஒரு பெண்மணி அவரும் அவங்க கணவரும் வந்திருக்காங்க அவங்க ரெண்டு பேரும் போது அவர்கள் கொடுத்த கோப்பில் அவங்க உடனே நான் ஒரு ஒரு வரியா பார்த்து கொண்டிருக்கும் போது ஏன் இந்த வயசுல முப்பத்தி ஏழு வயதில் ஒரு மாரடைப்பு வந்து அந்த மாரடைப்புக்காக அவருடைய இதயத்தில் மூணு முக்கியமான இரத்த குழாய்கள் இருக்கு அப்ப சொல்லும் போது அந்த அம்மா பேசிக் கொண்டிருக்கும் போது அவர்கள் கண்ணில் கண்ணீரோடு சொன்ன வார்த்தை கணவர் கடுமையாக உழைக்கிறார் மிக கடுமையா உழைக்கிறார் பெருமையா இருக்கு ஆனா அந்த கடுமையா உழைப்போட தினம் தினம் மது அருந்ததுனால தான் இந்த சனியன் வந்து சேர்ந்தது என்று அந்த அம்மா அந்த கண்ணீரோடு அவர்கள் சொல்கிறார்கள் இன்னைக்கு காலையில் நடந்தது என்னைக்கோ ஒரு விஷயம் அல்ல தொடர்ச்சியாக திரும்ப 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 மதுவினால் வரக்கூடிய நோய் கூட்டத்தை பார்த்து கொண்டே இருக்கிறோம் உங்களுக்கு எல்லாம் தெரியும் உலக சுகாதார நிறுவனம் உலகம் முழுக்க மருத்துவத்தை பார்க்கக்கூடிய நிறுவனம் அந்த நிறுவனம் மதுவை பற்றி சொல்லக்கூடிய விஷயத்தை நாலு விஷயம் நீங்கள் நீங்கள் எடுத்து பேச வேண்டிய நாலு விஷயம் இந்த மது என்ன அப்படிங்கிறதுக்கு நாலு விஷயத்தை சொல்றாங்க நல்லா புரிந்து கொள்ளணும் முதல் விஷயம் என்ன தெரியுமா மது வந்து நஞ்சு டாக்ஸிக் அவன் ஆங்கிலத்தில் எழுதியதே நான் மொழிபெயர்க்க சொல்கிறேன் முதல் விஷயம் அது நஞ்சு ரெண்டாவது விஷயம் அது சைக்காட்டிக் உளவியல் தாக்கத்தை உருவாக்கக்கூடியது ரெண்டாவது விஷயமா அவர் சொல்றது சைக்காட்டிக் மூணாவது விஷயம் என்ன தெரியுமா அடிமைப்படுத்துவது மூன்றாவதாக அவர் சொல்வது அடிமைப்படுத்துவது நான்காவதாக அவர் சொல்வது தான் வேதனையான விஷயம் உலக சுகாதார நிறுவனத்தில் அதிகம் புற்றுநோய்களை விளைவிக்கக்கூடியது குரூப் ஒன் தான் புகை இருக்கிறது பல்வேறு நச்சு வாயுக்கள் இருக்கிறது அதில் ஒன்று மது நான்கு விஷயம் நச்சு அது நேரடியாக நச்சு உளவியல் சிக்கலை உருவாக்கக்கூடியது மது அருந்திவரால் ஒரு தெளிவான மனதோடு பேச முடியாது வாழ முடியாது சமூகத்தை அரவணைக்க முடியாது நடிக்க வேண்டுமானால் முடியும் ஆனால் நஞ்சு உளவியல் சிக்கல் கொடுக்கக்கூடியது மூன்றாவது மறுபடி மறுபடி அடிமைப்படுத்தக்கூடியது மீண்டும் மீண்டும் அந்த சிக்கலுக்குள்ளாவது நான்காவது ஏதாவது ஒரு புற்று நோயை ஏற்படுத்தக்கூடியது யோசிச்சு பாருங்க நண்பர்களே இந்த நான்கு தீவிர நஞ்சு உள்ள விஷயங்களை நம் வீட்டில் அனுமதிக்கணுமா நம் குடும்பத்தில் அனுமதிக்கணுமா நம் சமூகத்தில் அனுமதிக்கணுமா இந்த கேள்விக்காகத்தான் புரட்சி தலை தமிழர் அவர்கள் அவ்வளோ பெரிய அறைமுகலை நேற்று விட்டு இருக்கிறார்கள் இதையெல்லாம் படித்து வாசித்து தன் மக்களினுடைய துன்பங்களை அறிந்து அவர்கள் இந்த அறைமுகை சொல்லி இருக்கிறார்கள் இதை நாம் எடுத்து சொல்ல வேண்டும் நம்முடைய வீட்டிலிருந்து எந்த ஒரு மாற்றத்தை நீ நிகழ்த்த வருகிறாயோ காந்தி சொன்னதா எந்த ஒரு மாற்றத்தை நிகழ்த்த விரும்புகிறோ அந்த மாற்றத்தை முதலில் நம்மிடம் இருந்து தோன்ற வேண்டும் நண்பர்களே நாம் போய் நம்ம அக்டோபர் இரண்டாம் தேதி ஒரு மாபெரும் கூட்டம் நடைபெற இருக்கிறது அந்த கூட்டத்தில் நாம் சொல்ல முதலில் நாங்கள் மாறிவிட்டோம் பதிவு பண்ணும் போது ஐம்பத்தி மூணு லட்சம் இருக்காங்க இந்த பத்தாண்டுகளில் இன்னும் பத்து லட்சம் பேர் இருப்பாங்க என்று சொன்னார்கள் அறுபத்தி மூணு லட்சம் பேர் மதுவுக்கு விலக்காக வந்துவிட்டால் எப்படியா நாற்பதாயிரம் கோடி வரும் அப்ப முதல்ல நாம் என்ன மாற்றத்தை சொல்கிறோமோ அந்த மாற்றத்தை நம்மிடமிருந்து துவங்குவோம் நம் வீட்டிலிருந்து துவங்குவோம் நம் கிராமத்தில் இருந்து துவங்குவோம் நம் சமூகத்தில் இருந்து துவங்குவோம் அந்த மாற்றத்திற்கு முதலில் வித்துவிட வேண்டும் எவ்வளவு சிக்கலான ஒரு விஷயம் என்றால் இந்த மது என்பது வந்து நீங்கள் நினைக்கிற மாதிரி அது குடித்தால் வயிற்றுக்குண்ணாகவும் இல்லை என்றால் ஈரல் கடும் என்றெல்லாம் இல்லை இன்றைக்கு ஒரு மரணம் நடக்குதுன்னு வைங்களேன் இன்றைக்கி வந்து ஒரு விழுப்புரம் மாவட்டத்தில் ஒரு இரநூறு பேர் இறந்து போயிட்டாங்க ஏதோ ஏதோ மரணங்கள் நடந்திருக்கு இந்த நான்கு மாவட்டத்தில் நடந்திருக்கு அப்படின்னு நடிச்சோன்னா எழுபது சதவீதமான மரணங்கள் ஏற்படுவது நாலு நோய்கள் தான் சக்கரவியாதி இரத்த கொதிப்பு மாரடைப்பு புற்று நோய்கள் இந்த நாலு தான் அதிகம் நடக்கக்கூடிய மரணம் இந்த நாலு நோயையும் தீவிரப்படுத்தக்கூடியது மது மட்டும்தான் இந்த மது அருந்து அருந்த சர்க்கரை கட்டுப்பாட்டில் இருக்காது நல்லா புரிந்து வளரும் மது அருந்துபவர்களால் சர்க்கரையை கட்டுப்பாட்டில் வைத்துக் கொள்ளவே முடியாது மது ரத்த கொதிப்பு உள்ளவர்கள் நமக்கு ஒருவேளை ரத்த கொதிப்பு இருக்குன்னு வச்சுக்கோங்க ரத்த கொதிப்பு இருக்கும் போது மது அருந்தினோம்னா அவர்களுக்கு ரத்த கொதிப்பு இருந்து டென்ஷன் ஆனால் மாரடை போகிறோம் ரத்த கொதிப்பு இருந்து சர்க்கரையும் கூட இருந்தால் மாரடை போறோம்லாம் படிச்சிருக்கோம் ஆனால் ரத்த கொதிப்போடு ஒரு மது இருக்கக்கூடிய பழக்கம் இருந்தால் அவர்களுக்கு மாரடை போடுவதற்கான சாத்தியம் மிக மிக அதிகம் ஒரு காலத்தில் நாங்களெல்லாம் படித்து கொண்டிருந்த காலத்தில் முப்பது வருஷம் முன்னாடி வந்து இந்த சர்க்கரை ரத்த குதிப்பு மாரடைப்பு புற்றுநோய் நோயெல்லாம் முதுமையில் வரும் வயோதிகத்தில் வரும் அறுபத்தஞ்சு வயசுல எழுபது வயசுல இந்த நோய்கள் வந்தது இல்லைன்னா இன்னொன்று சொல்லுவோம் இதெல்லாம் வந்து பணக்காரர்களின் வியாதி ரிச் மேன் டிசீஸ் அப்படிம்பாங்க நாங்கள் வேடிக்கையாக சொல்லுவோம் என்ன சொல்லுவோம்னா வயிற்று பசி இருக்கிறவங்க இது வராதா வயிற்று பசி இருக்கவனுக்கு வராது முட்டில பசிக்கும் போதெல்லாம் முந்திரி வரும்னு நான் கல்லூரியில் வேடிக்கையாக பேசி இருக்கிறேன் எல்லாம் இந்த நோய் கூட்டம் கூடிட்டு இருக்கு சர்க்கரை ரத்தப்பதிப்பு உங்களுக்கு தெரியாதுல்ல உங்க குடும்பத்தில் யோசிச்சு பாருங்க எத்தனை பேர் சர்க்கரை வியாதி எத்தனை பேர் ரத்தப் பதிப்பு எத்தனை பேர் பாரடைப்பு அவர்கள் வயதை யோசித்து பாருங்க இளம் வயதுல முப்பது வயது முப்பத்தி ஐந்து வயதில் இந்த நோய் கூடிக்கொண்டே இருக்கிறது நம்முடைய அருமை தோழர் அண்ணன் ரவிக்குமாரன் பேசும் போது ஒரு விஷயத்தை ரொம்ப அழகாக சுட்டிக்காட்டி காட்டி சென்றார் எத்தனை பேர் கவனித்தீங்கன்னு பிறப்பு குறைகிறது இயல்பாக இருக்கக்கூடிய பிறப்பு குறைகிறது நான் கல்லூரியில் படித்த காலத்தில் நான் கல்லூரியில் படித்த காலத்தில் ஆண்களின் விந்தணுக்கள் புஷ்பம் வந்து விந்தணுக்களினுடைய எண்ணிக்கையை பார்ப்போம் மருத்துவ ரீதியாக ஒருவேளை கருத்தரிப்பு தாமதமாக இருக்குன்னா மின்னணுக்கள் எண்ணிக்கை எவ்வளவு இருக்கணும் ஒரு கட்டுப்பாடு இருந்துச்சு ஒரு எம்எல்ஏ ஒரு எம்எல்ஏ அன்றைக்கெல்லாம் நாற்பதில் இருந்து நூத்தி இருபது மில்லியன் அணுக்கள் இருக்கணும் நாற்பதில் இருந்து நூத்தி இருபது மில்லியன் இன்னைக்கு எவ்வளவு இருக்கு தெரியுமா வெறும் இருபது மில்லியன் இருந்தாலே போதும் குறைஞ்சிருச்சு அளவு குறைஞ்சிருச்சு மின்னணுக்களினுடைய எண்ணிக்கை அளவு குறைஞ்சிருச்சு கருமுட்டைகளில் ஏகப்பட்ட சிக்கல் வருது இந்த கருமுட்டையினுடைய வளர்ச்சி இயல்பா வளர்ந்து பதினைந்தாவது நாள் அந்த கருவூட்டை வெடித்து இருபத்தி எட்டாவது நாள் மாதவிடாய் சுழற்சி வரக்கூடிய மிக அழகான மாதவிடாய் சுழற்சி பெண்களில் பல சிக்கலை உருவாக்கி எல்லாத்துக்கும் உணவில் நடக்கக்கூடிய குப்பை உணவுகளும் மதுவும் ஒரு காரணம் நல்லா புரிந்து கொள்ளணும் மது என்பது நம் வாழ்நாளில் மட்டும் சீரழிவை கொடுப்பதில்லை நல்லா புரிந்து கொள்ள வேண்டிய விஷயம் சார் நான் குடிச்சுக்கிட்டே இருந்தேன் எனக்கு ஒண்ணு இல்ல

பிறக்கக்கூடிய குழந்தை ஒரு பத்து வயசு பதினஞ்சு வயசு இருபது வயசுல சாதாரண ஒரு காய்ச்சல் அந்த காய்ச்சலில் அவருடைய ஈரல் பழுதாய் எப்படி நடந்துச்சு மாறுபட்ட அந்த மரபணுக்கள் பிறந்த குழந்தைக்கு தனக்கு வராத நோய் தன்னுடைய குழந்தைக்கு வருவதற்கு சின்ன வயசுல சார் சார் பதினஞ்சு வயசு சார் இருபது வயசு சார் விளையாட்டு பிள்ளை சார் கல்லூரியில் போது ஏதோ ஒரு நாள் ரெண்டு நாள் குடிச்சிட்டா அப்படின்னு அலட்சியமாக இருந்துட முடியாது அந்த கல்லூரியில் பள்ளி காலத்தில் படிக்க குழந்தை போதையிலும் மருந்து இந்த இந்த மதுவிலும் சிக்கும் போது அவன் ஒருவேளை திருமணமாகும் போது அந்த மதுவை விட்டால் கூட அவன் மரபணு மாறி இருக்கும் புரியுறதா நண்பர்களே ரொம்ப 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 சிக்கலான ஒரு இடத்துல இருக்கு ஒவ்வொரு நாடும் மருத்துவமனையில் பார்க்கக்கூடிய காட்சிகள் நான் வந்து ஒரு ஒன்னு ஒன்னரை மாதம் இருக்கும் உங்களுக்கு எல்லாம் அடையாறு புற்றுநோய் மருத்துவமனை தெரியும் இல்லையா எவ்ளோ பெரிய மருத்துவமனை அடையாறனேன் தினம் தினம் அந்த காலையில அங்க ஒரு பத்து நிமிஷம் போய் நின்றா கண்ணீர் வந்துடும் அந்த காலையில அடிக்கும் போது இதே மாதிரி மைக்ல போட்டு தான் கும்பிடும் வரிசையா உட்கார வைக்கிறதுக்கு இது மாதிரி திரளாக ஒரு கல்யாண மண்டபத்தில் எப்படி உட்கார்ந்துருக்கோமோ அது மாதிரி அதனுடைய வரவேற்பறையில் நம்மை போல ஒரு ஜன விளிம்பு நிலை மக்கள்தான் தான் உட்கார்ந்து இருக்காங்க பணக்காரனுக்கு பெரிய பெரிய ஆஸ்பத்திரி இருக்கு ஆனா ஏழை பாழை விளிம்பு நிலை மக்கள் எல்லாம் அங்கே உட்கார்ந்து அப்போ அப்படி உட்கார்ந்து இடத்துல ஒரு கண்ணால ஒரு காட்சி அந்த காட்சியை உங்கள் முன்னால் நிறுத்த வேண்டும் என்று எனக்கு மனசுக்கு படுது அந்த மருத்துவமனையில் நான் என்னுடைய ஒரு சகோதரியினுடைய உடல்நலம் சார்ந்து கேட்கறதுக்காக அங்கே போய் அங்கே ஒரு மருத்துவருக்காக வெளியே வாசலில் நின்று விடுறேன் வாசல மேல முதல் புளோர்ல விளிம்பு பால்கனியில் இருந்து நான் பார்த்து இருந்த அந்த கூட்டத்தை இப்படிதான் உட்கார்ந்துருக்காங்க எல்லாரும் அதுல ஒரு நண்பர் அங்க கீழே உட்கார்ந்துருக்கிறாரு அவரை பார்த்து கொண்டது எனக்கு ஆச்சரியமா இருந்தது அந்த நண்பர் என்ன பண்ணியிருக்காருன்னா இந்த மாதிரி ஒரு அவரு ஒரு கையில ஒரு பாட்டில் அந்த தான் அவருக்கு சாப்பாடு நேரடியா வாய் வழியா சாப்பிட முடியாது மூக்கு வழியாக ரயில் ட்யூப் அப்படிம்பாங்க மூக்கு வழியாக உணவு வருகிறது அந்த டியூப் இப்படி ஒரு பாட்டில் கையில் பிடிச்சிருக்காரு அந்த கையில் இப்படி பாட்டிலில் அந்த உணவு அந்த உணவை பிடித்து கொண்டு அந்த பெஞ்சில் ஓரமாக உட்காந்துட்டு மூக்கு வழியாக உணவு போகுது கையில் அலைபேசியில் ஏதோ பார்த்துக்கிட்டு இருக்காரு அந்த நபரே நான் முற்று பார்த்து கொண்டிருந்தேன் என்ன நடந்திருக்குமோ மனசில் ஒரு மருத்துவனாக யோசிக்கும் போது வாய் வழியாக உணவு போகலை அப்படின்னா உணவு குழலில் புற்றுநோய் இருக்கும் உணவு குழல்ல புற்றுநோய் உணவு குழலும் இறைப்பையும் தான் மதுவினால் வரக்கூடிய பல புற்றுநோய்கள் என்ற நிலை இருக்கலாம் இல்லைன்னா கிமோ சிகிச்சையை இருக்கலாம் அறுவை சிகிச்சை முறையில் கொஞ்சம் சுருக்க முடியுமான்னு பண்ணிருக்கலாம் ஆனால் அந்த நபர் கையில் முடித்து கொண்டிருக்க அவருடைய வயது அதிகபட்சம் முப்பதுல இருந்து முப்பத்தஞ்சு என் கண்கள் மருத்துவனாய் அவர் கைகளை பார்க்குது அவர் கை எப்படி இருக்கு அவருடைய வாய் எப்படி இருக்கு புகைத்திருப்பாரோ புகைப்பவரின் வாயை கண்டுபிடிக்கலாம் வாயை பார்த்த உடனே அவர் புகைத்திருப்பாரா அவர் கை பிடிச்சிருக்காரு கையில் சாம்பல் நிறம் இருக்கிறதா என்று பார்க்கிறேன் கடுமையான உழைப்பாளியாக அவர் இருக்க வேண்டும் அவருடைய உடல் கட்டுமஸ்து தனத்தை பார்க்கும்போது அவர் சிறந்த உழைப்பாளியா இருக்கணும் ஆனால் அந்த கையில இப்படி குடிச்சுக்கிட்டு அந்த திரவம் இறங்குவதை பார்த்து கொண்டே இருக்கக்கூடிய காட்சி அவர் இன்னொரு அது அவர் குழந்தையா தெரியல அதை பார்க்கும் போது நம் சமூகம் எதை நோக்கி போய் கொண்டிருக்கிறது அப்படியே சென்னையினுடைய பல இடத்துல வளர்ந்து இருக்கக்கூடிய கட்டடங்கள் உலகெங்கும் பெரு பெரு நிறுவனங்கள் எல்லாம் நம்ம பிள்ளைகள் இருக்கக்கூடிய காட்சிகள் இருக்கக்கூடிய கட்டத்தில் இன்னொரு பக்கம் இப்படியான நோய் கூட்டத்தில் சிக்கக்கூடிய பிள்ளைகள் இருந்து கொண்டிருக்கிறார் நம்மளே நம்ம விளையாட்டை எடுக்கக்கூடிய விஷயம் இல்ல நாம் ஒரு இவ்வளவு பேர் கூடி இருக்கிறோம் மிக முக்கியமான ஒரு கருத்தை எடுத்துக் கொண்டிருக்கிறோம் அந்த கருத்தை கண்டிப்பாக வீண வீடாக வீதி வீதியாக இதை சொல்ல வேண்டிய கட்டாயத்தில் தான் நாம் எல்லாம் உட்காந்துருக்கோம் விளையாட்டு இல்ல இதை பேசிக்கொண்டே இருக்கணும் இது பேசுகுறாக இருக்கிறோம் இது இந்த இந்த தொடர்ந்து விவாதிக்கப்பட விவாதிக்கப்பட அக்டோபர் ரெண்டில் இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஒரு பதினைந்து சதவீத குடிகாரர்கள் மாறிவிட்டார்கள் என்றால் அதை விட பெரிய வெற்றி வேறு இடம் அவ்வளவு பெரிய மாற்றத்தை இந்த தலைவர் இந்த குழு ஏற்படுத்தி கொடுத்தால் அதை விட இந்த தமிழ் சமூகத்திற்கு செய்யக்கூடிய தொண்டு எதுவாக நாம் அதை தோக்கித்தான் நகர வேண்டும் நண்பர்களே இதில் எந்த விதமான ஒரு ஆதாயமோ எந்த விதமான

மது வருந்துதல் உடல் நலத்துக்கு தீங்கானது லேசா லைட்டா ஏயாது புகைப்பிடித்துதல் உயிரை கொல்லனா மது வருந்துதலும் உயிரை கொல்லும் என்று எழுத வேண்டும் தலைவர் அவர்களை நான் கேட்டுக் கொள்கிறேன் இந்த பிரகடனத்தையும் நீங்கள் அக்டோபர் இரண்டாம் தேதி உறக்க சொல்ல வேண்டும் மது அருந்துதலும் உயிரை கொல்லும் நீங்கள் தலைவு செய்து எந்த இடத்திலெல்லாம் எல்லாம் திரைப்படங்களில் நாயகர்களும் நாயகிகளும் குடிக்கிறார்களோ அந்த இடத்தில் கீழே போட சொல்லுங்கள் மது அருந்துதலும் உயிரை கொல்லும் என்று சொல்லுங்கள் கொஞ்ச பேர் நோய்வாய்ப்பட்ட மனிதர்களை நமக்கு நண்பர்களை முடியும் நோய்வாய்ப்பட்ட மருத்துவர்களோடு மக்களோட நான் பார்த்துக் கொண்டிருக்கிறேன் பல மக்களை பார்க்கிறேன் ஏன் எதுக்கு இப்படி நடக்குது மீண்டும் மீண்டும் யோசிக்க யோசிக்க அவ்வளவு வேதனையாக சில பேர் சொல்வாங்க சார் நாங்க எல்லாராலும் குடிக்கிறது இல்லை எல்லா நாளெல்லாம் குடிக்கிறது இல்லை ஒரு தீபாவளி ஒரு பொங்கல் எங்கள் வீட்டில் கெடா வெட்டு எங்கள் வீட்டில் ஒரு ஃபங்க்ஷன் அன்னைக்கு பண்ணிட்டோம் ஜாலியாக அப்படிமாங்க நல்லா புரிந்து கொள்ளணும் நல்லா புரிந்து கொள்ளணும் கடந்த ஆண்டு ஜனவரி ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஒரு பெரிய அறிக்கை வந்திருக்கு சும்மா நம்ம வெறும் வெற்று பேச்சுக்கு நான் சொல்லலை லேட் அப்படின்னு ஒரு உலக அளவில் மருத்துவ நோய் அந்த பத்திரிக்கை என்ன எடுத்துக்கிட்டு தெரியுமா உங்கள் பிரச்சனை எவ்வளவு குடம் ஆல்கஹால் திறீங்கன்னு இல்லை உங்களுடைய பிரச்சனை உங்களுடைய ஆல்கஹாலின் முதல் துளியில் தோங்குகிறது இந்த ப்ராப்ளம் ஸ்டார்ஸ் த ஃபஸ்ட்டு ட்ராப் ஆஃப் ஆல்கஹால் அப்படின்னு சொல்லிவிட்டான் சில பேர் சொல்கிறான் சார் அந்த டாக்டரே சொன்னார் சார் நல்ல கொஞ்சமா குடிச்சா கெட்ட கொலஸ்ட்ரால் தான் அந்த டாக்டருக்கு அவ்வளோ ஊற்றி கொடுத்துருப்பான் அளவு உடலுக்கு நல்லது செய்யறது கிடையாது மறுபடி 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 ஒரு பெரிய லாபி வந்து இதை எப்படியாவது குடிக்க வைக்கணுங்கிறதுக்காக ஏதாவது செய்தி கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க அந்த அறிக்கை பல ஆய்வுகள் செய்து சொல்லுது என்ன சொல்லியிருக்குன்னா நல்லா புரிஞ்சுக்கணும் அந்த அறிக்கை என்ன சொல்லியிருக்குன்னா கொஞ்சமாக குடிக்கலாம் அளவு கொஞ்சமாக குடிக்கலாங்கிறதெல்லாம் போய் அதை கம்பேர் பண்ணுறாங்க நீ யாரை கம்பேர் பண்ணியிருக்க ஒரு ஆய்வில் யாரை ஒப்பு நோக்குகிறோம் என்பது ஒப்பு நோக்கும் போது குடிக்கிறவனுக்கு இருக்கக்கூடிய பாதிப்பு அதில் இருக்கக்கூடிய அளவு இதெல்லாம் ஆய்வு செய்யும் போது ரொம்ப வசதியாக ரொம்ப வசதியாக அவர்கள் ஒப்பு நோக்கிய விஷயம் எல்லாம் தப்பு என்று அவர்கள் எழுதி விட்டார்கள் அப்ப என்ன அர்த்தம் கொஞ்சமா குடிக்கிறது தப்பு தப்பு குடி வேண்டாம் நண்பர்களே அது நமக்கு வேண்டாம் ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடியே நம் பௌத்தமும் சமணமும் சொல்லிவிட்டது வேண்டாம் வேண்டாம் தெளிவாக தலைவர் அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள் அது மட்டும் இல்லை எனக்கு எந்த கண்ணும் வேண்டாம் எனக்கு எந்த பதும் வேண்டாம் என்று தெளிவாக சொல்லியிருக்கிறார்கள் பல விவாதங்கள் நேற்று இரவலாம் நான் தொலைபேசியில் அப்படியே அலைபேசியில் பார்த்து கொண்டே இருந்தேன் யார் யார் பெரிய தலைவர்கள்லாம் என்னெல்லாம் சொல்லியிருக்காங்க சில பேர்லாம் அப்படி சார் அம்பேத்கர் இப்படி சொல்லியிருக்காங்க காந்தி இப்படி சொல்லியிருக்காங்க மிக அழகாக பல தலைவர்கள் ஒன்றிய அரசு சார்லாம் அழகாக இது பேசிகிட்டு இருந்தாங்க இல்லை நாங்கள் எடுத்திருக்கிற விஷயம் எந்த ஒரு விஷயத்தையும் நாங்கள் மிகச்சரியாக பார்த்து தான் எடுத்திருக்கிறோம் என்று சொன்னார்கள் நண்பர்களை ரொம்ப ரொம்ப கவனமாக பல முட்டுக்கட்டைகள் வரும் பல பேர் பல சிக்கல்களை கொண்டு வருவார்கள் ஆனால் அவற்றை எல்லாம் தவிர்த்து மாற்றத்தை உங்கள் வீட்டில இருந்து தோங்குங்கள் உங்க வீட்டில இருந்து இருக்கணும் பல பெண்கள் இங்க இருக்கீங்க இன்னொரு விஷயம் பாராட்டக்கூடிய விஷயம் என்னன்னா இதை பொதுவான மாநாடாக ஒரு கட்சி மாநாடாக அவர்கள் அறிவிக்கவில்லை மறுபடி மறுபடி சொல்லியிருக்காங்க எங்கள் கட்சி ஒரு சமூக பிரச்சனையை எடுத்திருக்கிறது ஆனால் இது கட்சி மாநாடு இல்லை எல்லோரும் வாருங்க நாம எல்லாம் சேர்ந்து மாற்றோம்

விதவைகளை நான் பார்த்தேன் வருத்தப்பட்டு அவர் சொல்லிக் கொண்டிருந்தார் அவ்வளவு வேதனையா இருக்கு பார்க்கிற இடம் தான் விதவைகள் நிற்கிறாங்க நான் தமிழக அரசினுடைய திட்டக்குழுவின் உறுப்பினராக இருக்க பல வட்டங்களில் நான் சென்று சென்று பல ஆய்வுகளுக்காக போறேன் போராடத்துல எல்லாம் பிரச்சனைக்கு என்னன்னு பார்த்தா ஏன் பெண் குழந்தை படிக்கல ஏன் அந்த பையன் பாடம் படிக்கல ஏன் அந்த பையன் போதைக்குள் பயிருக்கிறான்னு சூழ்ந்து சூழ்ந்து பார்த்தா கடைசியில அந்த வீட்டு கணவன் மதுவினால் மடிந்து கிடக்குறான் மதுவினால் அந்த பெண்ணை விட்டு ஓடி போயிருக்கிறான் மதுவினால் சேரடந்து இருக்கிறான் அப்ப நம்ம மாத்திரமா வேண்டாமா மாத்தியே ஆகணும் நம் குடும்பத்தில் நம் வீட்டில் மது அறுத்துபவர்களை நிறுத்தியே ஆக வேண்டும் அவர்களை நிறுத்தி எந்த சூழலிலும் அந்த மதுவுக்குள் போகாமல் இருக்கணும் மது ஒரு போதை அந்த போதை மூளைக்குள்ள உட்கார்ந்து குடி குடிக்கிறது எந்த ஒரு உடலுக்கு நன்மையும் பயக்காதது நண்பர் சொல்லிட்டு இருந்தார் சில பேர் வந்து அரசியலும் அரசியலும் பெரியவெல்லாம்

தூங்கி எழுந்தால் உடல் வலுப்பெறும் எவ்வளவு உழைத்தாலும் அந்த களைப்பு வராது அதற்காக நாம் இன்றைக்கு முறைக்கடலும் இந்த வெனக்கடலும் கரிசனமும் இன்றைக்கு துவங்கினால் இந்த மதுவில் மெல்ல மெல்ல வெளியே வரலாம் மதுவினுடைய பாதிப்புகள் ஒன்னொன்னையா மருத்துவ விஷயமா நம்ம பார்க்க பார்க்க பல பிரச்சனை ஒண்ணு ஹார்ட் அட்டாக் இன்னைக்கு நடக்கக்கூடிய மாரடைப்புகளுக்கு பல மாரடைப்புகளுக்கு காரணம் அதுதான் நிறைய பேருக்கு தெரியாது மாரடைப்பு நம்ம நினைச்சிட்டு இருக்கோம் ஒரு ஸ்ட்ரெஸ்ல தான் வருது மது அருந்துபவர்களுக்கு தான் அந்த மைக்ரோ வேஸ்குலர் டேமேஜ் இந்த சிறு நுண் நாடிகள்ல வரக்கூடிய பிரச்சனை தான் மாரடைப்புக்கு காரணமாக இருக்கு அப்ப மாரடைப்பு குறையணும் நம்ம தான் நிக்கணும் புற்றுநோய் பெருகி கொண்டே இருக்கிறது ஆங்கிலத்தில் ஏ ஒய் ஏ மாக அடலசன் அண்ட் யங் அடல்ட் அதாவது இருபது இருபத்தஞ்சு வயதுல இருந்து இந்தியா முழுக்க புற்றுநோய் புற்றுநோய் பல காரணங்கள் முதல் காரணம் குப்பை உணவு அந்த குப்பை உணவு சூழலில் ஏற்படக்கூடிய மாசுகள் இவையெல்லாம் கூடுது அதோடு சேர்ந்து அந்த இருபத்தஞ்சுல இருந்து நாற்பத்தஞ்சு வயதுக்குள்ளாக இருப்பவர்களுக்கு மது பழக்கமும் சேர்ந்தா ஒரு கனவுகளோடு இதை செய்யணும் பணியில் நான் முன்னேறி வரணும் இந்த கடையை செம்மையாக நடக்கணும் இந்த தொழிலை விரிவாக்க செய்யணும் நினைத்துக் கொண்டிருக்கிற இருபத்தஞ்சு முப்பத்தைந்து வயதில் இருப்பவர்கள் நான் உழைக்கிறேன் களைக்கிறேன் மதுவுக்குள்ள போனா ஏதாவது ஒரு குற்றில் போய் சிக்கிறாங்க பெரிய அளவில் கூடுகிறது நான் படிச்சு கொண்டிருக்க காலத்தில் பெண்களுக்கு மார்பக புற்றுநோய் யாருக்கு ஒரு கேள்வி நிறைய பெண்கள் இருக்கீங்க மகளிர் மாநாடு தெரிஞ்சுக்கணும் பெண்களுக்கு மார்பக புற்றுநோய் யாருக்கு வரும் அப்படின்னு கேட்டா நாங்கள் படித்த காலத்தில் சொன்ன பதில் ரெண்டே ரெண்டு தான் பால் ஊட்டாத மகளிர் பால் ஊட்டாத மகளிர் திருமணம் செய்து கொள்ளாமல் பால் ஊற்றுவதற்கான வாய்ப்பு இல்லாமல் போற மகளிர்ல அவர்களுடைய முதுமையில் மார்பக புற்றுநோய் வரும் படிச்சோம் இன்றைக்கு நேஷனல் கேன்சர் ரிசர்ச் சென்டருடைய புள்ளிவரருக்கு எவ்ரி இயர் பிப்ரவரி மாதத்துல அவங்க சொல்லுவாங்க என்ன சொல்றாங்க தெரியுமா பெண்களுக்கு வரக்கூடிய புற்றுநோயில பெண்களுக்கு வரக்கூடிய புற்றுநோயில முப்பது சதவீதம் மார்பக புற்றுநோய் தான் அது யாரு வருது வயசான பாட்டிக்கு அல்ல முப்பதுல இருந்து முப்பத்தி அஞ்சு வயசுல பாலூட்டிய பாலூட்டி கொண்டிருக்கிற மகளிருக்கு வருது ஏன் இப்படி ஒரு கூட்டம் கூடி ஒரு இருபத்தி அஞ்சு வருஷத்துல இவ்வளவு பெரிய மாற்றம் என்ன நண்பர்கள ரொம்ப ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும் நமக்குள்ள நமக்கு இன்றைக்கு இருக்கிற வாழ்வியலில் நல்ல பள்ளிகள் கிடைக்குது மிகச்சரியாக படிக்க முடியும் சரியான வழிகாட்டுதல்கள் இருக்குது அரசினுடைய பல்வேறு அவன்யூஸ் திறந்திருக்கு தொழில் செய்யக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது மிகப்பெரிய அளவில் உயரக்கூடிய சூழல் இருக்கிறது அப்படியெல்லாம் நம்ம வருந்து வரும்போது உடல் ஆரோக்கியத்தை சரியாக வச்சுருக்கணுமா வேண்டாமா பிள்ளை நோஞ்சானா இருக்கக்கூடாது உளவியல் பையனாக இருக்கக்கூடாது ஒரு மன ரீதியாக பாதிக்கப்பட்ட பெண்ணாக இருக்கக்கூடாது ஒரு உத்வேகத்தோடு வளரக்கூடிய ஒரு மகளை மகனை நாம் கொண்டு வரணும் அப்படியான தலைமுறை தான் ஒரு மாற்றத்தை நடக்கும் நான் வந்து ஒரு ஒரு ஏழு எட்டு மாதத்துக்கு முன்னாடி அமெரிக்காவுக்கு போயிருந்தேன் ஒரு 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 வருட ஆட்சி போயிருந்தேன் அமெரிக்காவுக்கு அப்போ நான் உரையாற்றி விட்டு இறங்கும் போது வழக்கமாக நிறைய அங்கே இருக்க பார்க்க தமிழர்கள் முதல்ல என்ன கேட்பாங்க சார் நீங்க எந்த ஊரு உங்க பேச்ச பார்த்தா திருநெல்வேலி மாதிரி இருக்க மதுரை மாதிரி இருக்க இப்படி பேசுறது வழக்கம் இறங்குற உடனே அப்ப நானும் திரும்ப கேட்பேன் நீங்க எந்த ஊர் சார் நீங்க எந்த ஊர் சார் வழக்கமாக அயல் மாநிலத்திலிருந்து வந்தா ஊரே ஊர் தான் சொல்லுவாங்க பெங்களூர் டெல்லி பாம்பே இல்லைன்னா புனே ஆனா நம்ம ஊர் பையன் ஒரு அறுபது எழுபது பேர் இருக்க எங்க ஆப்பிளும் கூகுளும் வேலை செய்யக்கூடிய இடத்துல நம்ம இறங்கி வெளியே வந்தா நீங்க எந்த ஊர் சார் நான் சேர்ந்த படம் சார் நான் விழுப்புரம் பக்கத்துல கிராமம் உங்க பேர் தெரியாது நான் வந்து பண்டூட்டி பக்கத்துல இருக்கேன் நான் வந்து சல்வார்பட்டி அப்படின்னு சொல்றேன் என்ன செய்தி தெரியுமா அது அவன்லாம் பாம்பே டெல்லியில இருந்து வாரா நம் மக்கள் கிராமத்துல இருந்தும் பட்டி தொட்டியில் இருந்தும் அமெரிக்காவுக்கு செல்கிறார் சமூக நீதி தான் முதல் காரணம் அன்னைக்கு அந்த சமூக நீதியை வந்து நிலைநாட்டில் தொடர்ந்து நம் தலைவர்கள் பணியாற்றி வந்தவர்கள் நிலைமை அன்னைக்கு கிராமத்துல இருந்து வராங்க அப்படி கிராமத்திலிருந்து நம் மக்கள் அங்கே போயிருக்கக்கூடிய அந்த பாதை தொடர வேண்டும் என்றால் அந்த பாதை தொடர வேண்டும் என்றால் நாம் நம் குழந்தைகளை இந்த மதுவுக்குள்ளையும் போதைக்குள்ளையும் அடிமைப்படுத்த கூடாது போதையும் கூடுது நிறைய கஞ்சாவின் பயன்படுத்துவதாக செய்தி வந்து கொண்டே இருக்கு பள்ளி மாணவர்கள் இருக்குன்னு வருது நண்பர்களே நாம் ரொம்ப எச்சரிக்கையா இருக்கணும் நாம் ஒவ்வொருத்தரும் ஒரு காவலராக இருக்கணும் எப்படி இனக்காவலராக வேணும் நினைக்கிறோமோ நம் சமூகத்தின் காவலர்களாக அவர்கள் போதைக்குள்ளேயும் மதுக்குள்ளேயும் போகாமல் பார்த்துக் கொள்ள வேண்டிய கடமை உங்களுக்கெல்லாம் இருக்கிறது என்பதால் தான் புரட்சி தமிழர் அவர்கள் இந்த அறிவு உடைந்து கொள்கிறார் சகோதரியா சகோதரனா நீங்கள் நான் கூறுகிறேன் என்று இந்த விஷயத்தை எடுத்துக் கொண்டிருக்கிறார்கள் நண்பர்களே பெரியோர்களே ஒரு ஒருபோதும் மது அழுதாதீர்கள் பெண்களே மது அருந்துபவர்களை அருதுபவர்களை ஒருபோதும் ஏற்றுக்கொள்ளாதீர்கள் நன்றி